ஹலோ, எப்படி இருக்கீங்க? I hope எல்லாம் நல்லா இருக்கீங்க. வணக்கம். ஸோ நிறைய பேர் நிறையா கொஷின், நான் என் ஊர் என்ன, நான் ஹிந்தியா தமிழா, என் பேர் என்ன? ஸோ ஒரு ஒரு சொல்கிறேன். ஊர் அசாம். பேர் என்ன? பேர் Pinky Singh. My channel பேர் Pinky one four three. நிறைய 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 பேருக்கு கொஷின் இருக்கேன். இங்கே வேலை தான் செய்கிறேன், வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. முதல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணேன், இப்போல்லாம் பண்ணவே இல்லை. ஸோ வேலை செய்யாக ப்ளாக் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் ஷார்ட் வீடியோ பண்ணிகிட்டே இருக்கேன். அதை நீங்கள் பாருங்கள், இதுவும் நீங்கள் பாருங்கள். நிறைய விஷயம் கொஷின், நீங்கள் ஹிந்தியா தமிழா? ஸோ நான் ஹிந்தி தான், தமிழ் சொல்ல முடியும். உங்களுக்கு நான் சொன்னால் புரிஞ்சதை தானே, அதே ஓகே. நீங்கள் எத்தனை இயர்ஸ் தமிழ்நாடுல இருந்தீங்க? நான் பாஞ்சு வருஷம் ஆயிடுச்சு தமிழ்நாடுல தான் இருக்கேன். இப்போ மட்டும் ஊரில் இருக்கேன். ஃபிஃப்டீன் இயர்ஸு தமிழ்நாடுல. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதெல்லாம் தெரியாது. ஸோ நிறைய பேருக்கு கொஷின் இதே தான், உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, நீங்கள் எந்த ஊர், இப்படி தமிழ் பேசுகிறீங்க, ஹிந்தியா தமிழா சிஸ்டர்? ஸோ சிஸ்டர் பிரதர் எல்லாருக்கும் சொல்கிறேன், நான் ஹிந்தி. பட்டு நீங்கள் சொல்வீங்க தமிழ்காரா ஹிந்திக்காரா? நான் ஹிந்திக்காரன், but I love Tamil Nadu. அப்புறம் நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, எந்த ஊரில் இருக்கீங்க? நான் தமிழ்நாட்டில் இல்லை, நான் அசாமில் இல்லை, நான் இருக்கேன் இந்தியாவில். ஓகே, நான் இந்தியாவில் இருக்கேன். I love my India. So நிறையா பேருக்கு கொஷின் இதுவும் இருக்கேன், ஃபேஸ் பற்றி. ஃபேஸ் பற்றி இப்போ சொல்ல மாட்டேன், நெக்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ வைரல் பண்ணுங்கள், அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். நிறைய டைம் சொல்லிகிட்டே இருக்கேன், இன்னொரு சொல்ல முடியாது, வாய் வலிக்குது. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, ஆ நான் பெரிய யூடியூபர் இல்லை, சின்ன ஒரு யூடியூபர், சின்ன ஒரு சிட்டியில் இருக்கேன், சின்ன ஒரு வேலை செய்கிறேன். அந்த வேலை உங்களுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டில் நாங்கள் ஹிந்திக்காரெல்லாம் எதுக்கு வர வேலை செய்கிறக்கு, அந்த வேலை தான் நானும் செய்கிறேன். ஸோ thank you. பிடிச்ச லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, love you, bye.